இன்னைக்கு வந்து கீரை வைக்க போகிறாங்க. இது என்ன கீரை சீதா?
paalaa keerai, paalaa keerai தொக்கு வைக்க போகிறேன்.
paalaa keerai. ஓகே. ஈரோட்டில் வந்து இது வந்து பாலாக்கீரைன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு தெரியல. கொஞ்சம்
இலை வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கு. முட்டைக்கோஸ் இலை இருக்குல்ல,
அந்த தண்டும் கொஞ்சம் திக்னஸாக இருக்குது இந்த.
ஆ தண்டையும் போடணும். இந்த அப்படியே தண்டோட தான் வெட்டணும் கீரையை.
ஓகே ஓகே ஆ சரி சரி ஓகே
இங்கே பாருங்க, இந்த இந்த மாதிரி வெட்டணும்.
ஓகே. இவ்வளோ சின்ன சின்னதாக எடுத்துக்கிறியா?
ம்
சின்ன சின்னதாக நறுக்கிட்டேன்.
ம்
இப்போ கீரை இது பண்ணிட்டா போட்டு வதக்கிட்டா ரொம்ப கொ குறைஞ்சிருமே, இதை ஏன் இப்படி நறுக்கிட்ட?
இது வந்து பருப்பில் போட்டு வேக வைக்கணும்.
ஓ சரி.
இதை வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
பாசிப்பருப்பு வேக வச்சு இதில் இது அதையும் வேக வச்சு இது பண்ணோம்னா சாப்பாடுல.
இல்லை இல்லை, இந்த இந்த அளவுக்கு நறுக்கணுமா?
ஆமாம், தொக்குங்கிறது எப்படி கீரை வதக்கவா போகிறோம்?
ம் ம்.
வதக்குனாதே பெருசு பெருசாக இருக்கணும் கீரை.
ஓகே ஓகே ஆ சரி
இது கீரை தொக்கு தானே. இந்த ப பாலாக்கீரை வந்து தொக்குதே வைக்க முடியும்.
சரி சரி.
மற்றபடி இந்த வதக்கி அதை வதக்க முடியும்.
இதை வதக்கக்கூடாது. ஆ ஆர்டினரியாக எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க.
ஆமாம், எல்லாமே இது மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்
இட்லி தோசை எல்லாம் கேட்பாங்கல்ல, இட்லி தோசைக்கு என்ன தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் மட்டுமே வைக்கிறோம், அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்பாங்கல்ல.
ம் ம் ம். சரி.
அதுக்கு பாலாக்கீரையும் பாலாக்கீரை தொக்கு வச்சு இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படின்னா இது ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை.
அப்படிலாம் இல்லை, இப்போ செய்யல.
ஆ, அது வேலை முடிஞ்சோடனே இறக்கிற வேண்டியது.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ நான் செய்யல பார்ப்பீங்களே, என்னென்ன செய் என்னென்ன பண்ணுறேன்னு அதை பாருங்க.
சரி சரி ஓகே. ம்.
தோசைக்கு இட்லிக்கு ஒரு டிப்ஸ் இது வச்சுக்கலாம்.
ஓகே. இது அடுத்து என்ன பண்ண போகிற?
அடுத்து இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். மண் இருக்கும் நிறையா இந்த கீரையில், அதனால தண்ணி ஊற்றி நல்லா அலசணும்.
சரி சரி. ம் ம். கீரையில் வந்து பொதுவாகவே இந்த பூச்சிகள்லாம் நிறையா இருக்கும்.
ஆமாம்
அதை வந்து நல்லா பார்த்துதே இது பண்ணணும். கூடு கட்டியிருக்கும், அந்த ஒட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அது இருக்கும்.
அதையெல்லாம் பார்த்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் அறுத்து போடணும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் மண் இல்லாமல் சுத்தம் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நாங்கள் கீரை வாங்கிட்டு வந்ததுமே அப்போ எடுத்து வைக்கிறோம்ல கீரையை, அந்த கட்டோடு இருக்கும்.
ம் ம். ஆமாம்.
அப்பயே அதில் புல் நிறைய அதை அந்த அறுக்குறாங்கல்ல கீரை அறுக்கையில் புல்லெல்லாம் சேர்த்து அறுத்துருவாங்க.
இருக்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். நல்லா கவனமாக பிரித்து எடுக்கணும்.
அப்போ அதனால அதெல்லாம் ஆ அதை நை அப்போ க்ளீன் பண்ணையிலே அதை எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுருவோம்.
பிரித்து எடுத்து. ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த பூச்சிக்கீரை இருந்தால் அதை ஒதுக்கிடுவோம்.
Okay okay.
இதில் வந்து மண் இருக்கும், அதனால ரெண்டு கையும் வச்சு நான் இது பண்ணுறேன்.
ம்.
நல்லா அலசி எடுத்துக்கிறணும்.
ஆமாம், இது வந்து கீரை அலசுறதே அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டே அலசணும்.
கைக்கிட்ட பிணைஞ்சு விட்டா மட்டும்தான் அந்த மண் கீழே போகும்.
இல்லை இல்லை, அதுவும் கரெக்டு தான். ஏன்னா அகலமான பாத்திரத்தில் அலசும் போது அடுத்தடுத்து கீழே போகும் அந்த குப்பையெல்லாம்.
ஆமாம், ஒரு டைம் மட்டும் அலச,
கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் வச்சோம்னு அந்த குப்பை கீழே போகாது, அதுக்குள்ளேயே இருக்கும்.
ஒரு டைம் அலசினா பத்தாது, ரெண்டு டைமாவது அலசணும்.
ம், ரெண்டு மூணு டைம் அலசணும்.
ம் கழுவி எடுத்து வச்சுக்கலாமா?
என்ன வைக்க போகிற?
paalaa keerai தொக்கு வைக்க போறேன்.
ம்.
அதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னன்னு பார்ப்போமா?
சரி.
தக்காளி, சின்ன வெங்காயம்,
ம். ம்.
பூண்டு, இது கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சோம்பு,
ம். ஓகே. ம். சரி சரி. சரி.
சீரகம்,
சீரகம்,
லைட்டாக மிளகு, வரமிளகாய், இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிறணும்.
வரமிளகாய். சரி சரி. ஆ, சரி சரி. ஓகே. இந்த மசாலாவெலாம் நல்லா அரைச்சாச்சு. ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
நமக்கு எப்படி தேவையோ
வாசம் நல்லா இருக்கு. அப்படின்னாவே தெரியும் சாப்பாடு எப்படி இருக்கும்னு.
எண்ணெய் நிறைய ஊற்ற வேணாம், ஏன்னா கீரைன்றது சத்தானது. அந்த ஆயில் ஊற்றி கெடுக்கக்கூடாதுல்ல, அதனால லைட்டாக கொஞ்சம் தாளிப்புக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி. ஆ, காஞ்சிருச்சா என்ன? ஆ சரி.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
ஆ,
இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்குருவோம்.
ஃபஸ்ட்டு வெந்தயம்.
நிறைய வேணாம், ரெண்டு மூணு வெந்தயம், சோம்பு,
சரி சரி. ம்.
சீரகம். நிறையாலாம் எதுவுமே சேர்க்கல, லைட்டாக தான் சேர்த்துருக்கேன்
ஓகே. வெந்தயம், சோம்பு, சீரகம்
சீரகம். அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்குருவோம்.
அரைச்சி வச்ச மசாலா உள்ளே போட்டுற வேண்டியது தான்.
ஆமாம்,
ஓ.
ஏன்னா அந்த மசாலா நம்ம வதக்கலை, அதனால எண்ணெயில வதக்கணும்.
ஆ ஆ. ஓகே.
அது அதுக்காண்டி தான் நான் லைட்டாக எண்ணெய் ஊற்றுறேன்.
ம். இதை சேர்க்கும்போது வாசனை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே.
நல்லா இருக்கா?
ம்.
வாசம் எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கு.
மசாலா வதை வதங்கணும்னா இந்த கீரையை சேர்த்து வதக்கணும்.
ம். ஓகே. இது கொஞ்ச நேரம் இதை வதக்கணும்.
இப்போ அதுக்குள்ள ஆமா, அந்த பச்சை வாசம் போகணும்ல, சொல்லுவாங்கல்ல அந்த பச்சை வாசம் அடிக்கும்.
ஓகே ஓகே. அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் கரெக்டாக சேர்த்து இது அதை சேர்த்துடணும்.
ஆஹ் அதை இப்ப வந்து நம்ம எண்ணெயில சேர்க்காம அந்த தண்ணியில, கீரை தண்ணியில கீரை இப்ப வதக்குறோம்ல, கீரையை வதக்கிட்டு சேர்த்தோம்னா அந்த பச்சை வாசம் இருக்கும் அப்படியே.
ம். ஆ. சரி சரி சரி.
அதனால இதுல எண்ணெயில வதக்கிட்டோம்னா அந்த பச்சை வாசம் இருக்காது.
ம்.
இப்ப வந்து மசாலா வத வதங்கிக்கிட்டு இருக்கா.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பாசி பருப்பு நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, இதை இதை சேர்க்கணுமா?
ஆமா, பாசி பருப்பு வேற வேற பருப்பு இல்ல, வெறும் பாசி பருப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி. ஓகே. ம். இது என்ன வேக வச்சு வச்சிருக்க?
வேக வச்சு வச்சிருக்கேன்.
ஓகே.
இப்ப மசாலா வதங்கிருச்சு.
ம்.
வெந்தயம் எதுக்கு போட்டிருக்கோம்னா, அந்த வெந்தயம் வந்து வாசம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம். சரி சரி.
அந்த புளிக்குழம்புக்கு சேர்ப்போம்ல வெந்தயம், அது கொஞ்சம் சேர்த்தோம்னா அந்த வாசம் கொஞ்சம் புளிக்குழம்பு வாசம் மாதிரி வரும்.
ஆ ஆமாம். ம்.
இந்த கீரைக்கும் அந்த மசாலாவுக்கும் நல்லா இருக்கும்.
ஓ,
அதனாலதான் இதை ரெடி பண்றது. இப்ப கீரையை சேர்த்துக்குருவோம்.
சரி சரி. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் கீரை சேர்த்துட வேண்டியது தான்.
ஆமா, அந்த பச்சை வாசம் போயிடுச்சு இல்ல, நமக்கே வாசம் வரும்.
ஓகே.
அந்த வதக்குறோம்ல அப்பயே அந்த வாசம் போயிரும்ல.
ஆ, அந்த டைமிங் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பொதுவாகவே இந்த தாளிக்கிறதுல வந்து டைமிங் இருக்குது.
ஆஹ் ஆமா.
அந்த கரெக்டான டைமிங்கில் தான் அடுத்தடுத்த பொருளை சேர்க்கணும்.
உம்
ஏதோ உள்ளே கொதிச்சிருச்சா நிறம் மாறிடுச்சான்லாம் சேர்க்கக்கூடாது.
எல்லாரும் இப்ப என்ன பண்றாங்க, இப்ப வெங்காயம் இப்ப வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுட்டு அப்படியே கொட்டிடுறாங்க சில பேரு.
அந்த வாசனை கரெக்டாக வரும்போது. ஆ.
அந்த மாதிரிலாம் சேர்த்தோம்னா அந்த வாசம், இப்ப நீங்க நம்ம வதக்குறவங்க பக்கத்துல என்னாலே வாசம் இருக்க முடியல, நல்லா இருக்கு.
ம்.
பார்க்கையிலே சாப்பிடணும் போல நமக்கு.
தாளிக்கிறதுல வந்துலாம் அந்த டைமிங் கரெக்டாக இல்லைன்னா குழம்பே வீணாக போயிடும்.
இப்ப நம்ம எண்ணெய் ஊத்துறனாலயோ அந்த இது பண்றனாலயோ இல்ல, கரெக்டானது.
ம் ம்
இப்ப அந்த நான் சேர்த்திருக்கேன்ல, அதை மிஸ் ஆகாம சேர்த்தாங்கன்னாவே நல்லா இருக்கும்.
ம்
வாசமும் வாசம் மட்டும் நல்லா இருக்காது, சாப்பிடவே நல்லா இருக்கும்.
சரி சரி.
இப்ப வந்து இந்த மசாலா வந்து இதுல சேர்ந்துரும்.
ஓகே, இதில் தண்ணி ஊற்றுறது இல்லையா?
இந்த கீரையில அதான் பருப்பு வேக வச்சு வச்சிருக்கீல்ல,
ஓகே, பருப்பை போட்டுட்டு.
அந்த வரமிளகா போதும் எங்களுக்கு போதும்.
ம்.
எங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க இருக்கனால கம்மியா சேர்த்திருக்கேன். பெரியவங்களா இருந்தா நிறைய சேர்த்துக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, ஓகே. ம்
இந்த பாருங்க, இப்ப இந்த மசாலா அதுல சேரையில என்ன பண்ணும், டேஸ்ட் நல்லா இருக்கும்ல, அதனால இந்த கீரை எப்படி வதக்குறது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இது கொஞ்சம் வதங்க விட்டு தான் பருப்பு கொட்டணுமா?
ஆமா, எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பருப்பு வேக வச்சு அதுலயே கீரை அள்ளி போடுவாங்க.
ஓ சரி.
அப்படி செய்யலாம்.
ம் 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 ம்
அது வந்து நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்காது. அது வந்து கீரை பருப்பு டாலு, இந்த கீரை டாலு வைக்கிறோமே அந்த மாதிரிதான் இருக்கும். இது வந்து இந்த பாருங்க, இதை பாருங்க.
ம். இது இதில் என்னன்னா பருப்பு கொஞ்சம் நேரம் கூட வேகும். அது வரைக்கும் இந்த கீரை தாங்காது.
ஆமா, ஆஹ்
அதனால கீரை கரெக்டான அளவு உள்ள பண்ணிட்டு இது வேக வச்சதை அப்படியே கொட்டிடலாம்.
இப்ப உப்பு சேர்த்துக்கிறோம். அந்த கீரையில அப்படியே உப்பு போடுறதே அந்த கீரையில சாரும் உப்பு.
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் சேர்க்கறது வந்து கல்லுப்பு. இவங்களுக்கு வந்து கல்லுப்பு தான் அளவு தெரியும்.
கல் உப்பு தான் எனக்கு அளவு தெரியும். அளவு தெரியும் போக அந்த யூ அந்த உப்பு வந்து நாங்க யூஸ் பண்ண மாட்டோம் குழம்புக்கு, சாப்பாட்டுக்கு.
ஓகே, நீங்கள் நீங்கள் வந்து அஹ், உங்களுக்கு எது தேவையா அஹ், அந்த அளவு சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு அளவு தெரியும்ல, அந்த சால்ட் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அளவு தெரியும்ல, அதனால அவங்க அந்த உப்பை போட்டுக்கணும்.
ம். ஆமாம்.
நான் எதையுமே இப்ப வந்து இப்ப நான் சமைக்கிறேன்னா எதையுமே இப்ப அந்த இப்ப ஒரு கிலோ கறி எடுத்து வந்திருக்கோம், அந்த ஒரு கிலோவுக்கு இவ்வளவுதான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு இல்ல, கணக்கு இல்ல.
ம் ம் ம்
நான் குத்து மதிப்பா எல்லாமே என் கையில தான் நான் அள்ளி போடுவேன்.
ம்.
இவ்வளவு போடணும் இவ்வளவு போடணுன்ற அளவெல்லாம் எனக்கு இல்ல.
ஆமாம். ஆ இல்லை இல்லை, இந்த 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 அளவுக்கு இவ்வளோ போடுறது மாதிரி நம்மளே யோசிச்சுக்கிற வேண்டியது.
ஒரு அளவு வச்சு நான் செய்ய மாட்டேன் எதையுமே. நான் எதையுமே அதை செய்ய மாட்டேன். அப்படி
ம்
என்னால என்னென்ன தோணுதோ அப்படி நான் சேர்த்துக்கிருவேன்.
ம்.
இந்த பாருங்க, கீரை நல்லா வதங்கிருச்சு.
ஓகே.
இப்ப கீரை வந்துருச்சா, பிரச்சனை இல்லையா?
ம். ஓகே.
இப்ப வந்து இதை வந்து வச்சுக்க. இப்ப இதை வந்து நம்ம இட்லி, தோசை, கார உப்பு பணியாரம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஓகே.
நீங்க
ம்
இதை ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ம் ம்
எதுவுமே இப்ப நாங்க இவ்வளவு இவ்வளவு அளவு வச்சோம் அப்படிலாம் நீங்க சொல்லி போட வேணாம்.
ம் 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 ம்.
உங்களுக்கு என்ன தோணுதோ இவ்வளவு போடலாம், போட்டா நல்லா இருக்கும் அப்படி தோன்ற அளவுக்கு நீங்க எடுத்து போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே.
இப்ப நான் கம்மியா வைக்கிறேன், நீங்க கூட வைப்பீங்க, அப்ப அதனால அளவு அதை விட கூடும்ல.
ம். கண்டிப்பா.
அதனால உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க எல்லாமே.
சரி சரி.
நாங்க போட்டோம்ன்றக்காண்டி நீங்க போட வேணாம்.
ம். ஆனால் பேசிக் இதுதான்.
ஆமா,
அதை வச்சு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கிற வேண்டியதுதான். இடத்த பொறுத்த அளவுக்கு, ஆளுங்களை பொறுத்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கிற வேண்டியதுதான்.
சேர்ந்துக்கிற வேண்டியது. இப்ப நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க, அதனால நாங்க கம்மியா செஞ்சிருக்கோம்.
ம் ம்.
எங்க
ஓகே. அதில் கொஞ்சம் தண்ணியோட சேர்த்து ஊற்றிட வேண்டியதுதான் பருப்பை. ஆ.
அந்த கீரை வேகணும்ல.
ம்.
இப்ப நம்ம எண்ணெயில தானே வதக்கணும், அதுவும் தண்ணி இல்லைல்ல அந்த கீரைக்கு.
ஆமாம் ஆமாம். ம். அப்படியே கலக்கிற வேண்டியதுதான். நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பாக்குறீங்களா?
சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்க.
இல்லை, இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட வேண்டியது வருமா? ஏன்னா இதை இப்போ புதுசாக கொட்டம் இல்லை.
இல்ல இல்ல நான் கரெக்டா போட்டேன் அளவு.
ஏன்னா இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துருக்கோம், அதனால உப்பு குறையுமான்னு கேட்குறேன்.
எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம்னா உப்பு குறையதான் செய்யும்.
ம்.
அதுக்கேத்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்டே போட்டோம்னா போட வேணாம்.
ஓகே.
அது கம்மியா கீரைக்கு வந்து எப்பயுமே உப்பு கம்மியா தான் போடணும்.
சரி, டேஸ்ட் பார்த்துக்க வேண்டியதுதான். டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கிற வேண்டியது.
கீரைக்கு அதிகமா போடக்கூடாது, உப்பு கக்கியும்.
போடக்கூடாது. ம்.
அது ஏற்கனவே நீர் சத்துல இருக்குமா, அதனால உப்பை இது பண்ணாது.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
இப்படி பாசி பருப்பை சேர்த்தும் வைக்கலாம், பருப்பு வேக வச்சும் வைக்கலாம்.
ம். ஓகே.
இப்ப மசாலா மட்டும் ரெடி பண்ணி அப்படியே வச்சோம்ல, அப்படியே தண்ணியை ஊற்றி வேக வச்சு அப்படியே இறக்கி வைக்கலாம்.
ம் ம். ஓகே. ம் ம் ம்.
அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பாசிப்பருப்பு குழந்தைங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வேக வச்சு வச்சிருக்கேன்.
இல்லை இல்லை, பாசிப்பருப்பு கீரையில் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடும்.
டேஸ்ட் வித்தியாசமா இருக்கும்.
அதாவது அந்த ப அந்த கீரையோட கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருந்தாலும் அதை குறைக்கும்.
ம்
இந்த பாசிப்பருப்பு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கூட்டும்.
சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுவோம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
ஓகே, டேஸ்ட் பண்ணலாம். இதில் கூட உடஞ்ச வை.
கையை காட்டுங்க,
கை சுடும்.
வீடியோ எடுக்கணும்ல.
கை சுடுமே.
இப்போ பாருங்க, எனக்கு சுடுதான்னு பார்க்குறீங்களா? இப்போ பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போமா?
சரி, நல்லா ஊதிட்டு கையில் கொஞ்சம் வச்சுடு.
மசாலாலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போமா?
ம்.
சூப்பராக இருக்கு. அதை நானே சொல்லக்கூடாது, நீங்க சொல்லணும் சாப்பிட்டு.
சரி சரி.
நான் சமைக்கிறேன் நான் சொல்லக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அது வந்து தனக்கு தானே சொல்லக்கூடாது, நாங்கள்ல சொல்லணும்.
ஆமா, அதே நீங்க சொல்லுங்க.
அருமையாக இருக்கு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏஹே, இந்த தண்ணி வத்தணும்ல.
ம். ஓ, தண்ணி ஊற்றினா உப்பு கரெக்டாக வந்துடும்.
இப்ப இந்த கீரை வே இந்த கீரை வந்து நம்ம எண்ணெயில தான் வதக்கிருக்கோம். இந்த கீரை எப்படி வெந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகே.
வெந்திருக்காது.
ஆ சரி.
அதனால இந்த தண்ணி வத்தையில இந்த அப்ப தண்ணி வத்த உப்பு கரெக்டா இருக்கும்.
ம். ஓ, சரி சரி சரி.
உப்பு போடக்கூடாது கீரையில வந்து எப்பயுமே உப்பு ஆஹ் பத்தலைனா வேணா போட்டுக்கலாம், அப்புறம் எக்ஸ்ட்ராலாம் போடக்கூடாது.
உப்பு போடக்கூடாது. குறைய குறைய உப்பு கரெக்டாக வந்துடும். ஓகே ஓகே. ம். சரி சரி. Okay okay.
வேணா பத்தலைனா நம்ம இறக்கி வச்சு உங்களுக்கு தேவையானதை அப்புறம் போட்டுக்கலாம்.
அப்படியே இப்போ கொஞ்சம் வத்த விட்டு இறக்குறது தான் வேலை முடியுது.
அவ்வளவுதான். இதான் தொக்கு.
அவ்வளோதான்.
சாப்பிட்டு பாத்துறீங்களாங்க?
ஆ, சாப்பிட்டு பார்த்துருவோம்.
சரி, சாப்பிட்டு பாருங்க. பாலாக்கீரை தொக்குக்கும் இட்லிக்கும் எப்படிங்க இருக்கு காம்பினேஷன்?
அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஏன்னா எல்லாரும் ஒரே சட்னிம்பாங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்ல.
ம். சூப்பராக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணுங்க.